நெஞ்சங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. மாணவர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி சார் வந்து பேங்க்கில் லோன் வாங்குறது? நாங்கள் நிறையா வாட்டி ட்ரை பண்ணி பார்க்குறோம். எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க்கில் வந்து போய் கேட்டால் அவங்க இல்லை லோன்லாம் வந்து கொடுக்க முடியாது, உங்களுக்கு வந்து சிபில் ஸ்கோர் இல்லை, அது இல்லை, உங்கள் அப்பா அம்மாவுக்கு வந்து நிலையான வேலை இல்லை, எப்படி நாங்கள் லோன் வந்து கொடுக்குறது? நிறைய பேர் இதுக்கு முன்னாடி லோன் கொடுத்தவங்கள்ட்டே இன்னும் வந்து நாங்கள் வாங்காமல் இருக்கிறோம், ஸோ அதனால் சாரி லோன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மாணவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ மாணவர்களை பெற்றவர்களும் வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எப்படிங்க வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு தான் வந்து மிக அருமையான ஒரு திட்டம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா பிரதமரின் விஜயலட்சுமி திட்டம். ஸோ நீங்கள் வந்து விஜயலட்சுமி போர்ட்டலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய எந்த வங்கி உங்களுக்கு லோன் கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட தேசியமயமாக்கப்பட்ட வங்கி இருபத்தி எட்டு வங்கி அதன் கீழே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ரிப்போர்ட்டே வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து மாணவர்கள் பெற்றோர்கள் இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு வங்கி மேலாளரை, ஒரு மேனேஜரை சந்தித்து நீங்கள் பேசுகிறப்ப ஸோ அவங்க வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு லோன் பண்ணி தான் ஆகணும். ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த ஜிஓ வந்து பாஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்தியா முழுவதும் மாணவர்களுக்கு கல்வி கடனை பற்றி ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணுறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்த ஒரு ஆறு ஆண்டுக்குள் ரெண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஒன்று வரை மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. எதுக்கு அப்படின்னா கல்வி கடனுக்காக மட்டுமே. ஸோ இந்த கல்வி கடனுக்காக மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறு கோடி ரூபாயை வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு வங்கிகளின் கீழே நீங்கள் கல்வி கடன் பெறலாம். உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க்கில் இருக்கக்கூடிய கல்வி மேலாளர் உங்களுக்கு லோன் தர மறுத்தால் நீங்கள் அதை ஒரு ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணி நீங்கள் கேஸே வந்து ஃபைல் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு கட்டாயம் வந்து வழங்கப்பட வேண்டும் அப்படின்றதான் வந்து நிதி அமைச்சகம், கல்வி அமைச்சகம், இந்திய வங்கிகளின் சங்கம், இன் இந்தியன் பேங்க்ஸ் அசோசியேஷன், ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து மாணவர்களுக்கு கட்டாயம் கல்வி கடன் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த விஜயலட்சுமி போர்ட்டலே வந்து உருவாக்குறாங்க. ஸோ இதன் மூலமாக மாணவர்கள் கட்டாயம் பயன்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய பேங்க்கில் போய் கேளுங்க.
எங்களுக்கு வந்து கல்வி கடன் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. கட்டாயம் அவர்கள் தந்தே தான் ஆகணும். அதை நீங்கள் விஜயலட்சுமி போர்ட்டலில் போய் செக் பண்ணிக்கலாம், உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய எந்தெந்த வங்கிகள் வந்து உங்களுக்கு கல்வி கடன் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே நண்பர்களே, இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ மாணவர்கள் இதை கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நிறையா பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது கல்வி கடன் கொடுக்குறாங்களா கொடுக்க மாட்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.